இந்த சாயந்தர வேளை ஆராதனையிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் காலையிலே தியானித்த பேதுருனுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த பெரிய காரியம், அவரை எப்படி கர்த்தர் பயன்படுத்தினார், ராஜ்யத்தினுடைய தேவை, இயேசுவின் தேவை வேற, ராஜ்யத்தின் தேவை இல்லை. கர்த்தருடைய ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட ஸ்தானாதிபதி அன்றைய நாட்டிலே அவர் மனுஷகுமாரனாய் உலாவி கொண்டு வந்தார். அந்த நேரத்தில் வரி கட்டுவதற்கு ஒரு தட்டுப்பாடு ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் இந்த பேதுரு பயன்படுத்தப்பட்டார் என்றெல்லாம் வாசிக்கிறோம். இப்பொழுது பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பேதுருவுடையது எல்லாம் இயேசுவுடையதாய் மாறுகிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இது ராஜ்யத்தினுடைய கோட்பாடு. இந்த புதிய ஏற்பாடு சபையில நீங்க பார்த்தீர்கள் என்றால் பயப்பட வேண்டாம், இப்படி சொல்லுகிறேன் என்று சொல்லி கேட்க போவதில்லை. சகலம் அவர்களுக்குள்ளே பொதுவாய் இருக்கிறது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். என்ன அது போல இந்த இடத்துல நீங்க பார்ப்பீர்கள் என்று சொன்னால் லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரத்துல அந்த இடத்துல மூன்றாவது வசனத்துல இயேசு விரும்பி ஒரு படவில ஏறுகிறார். அந்த படவு யார் என்றதா யாருடையது என்று பார்த்தால் அது சீமோனுடையதாய் இருந்தது. பாருங்கள், அடுத்தது இயேசுனுடைய எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ செல்வந்தர்கள் இருக்கிறாங்க, யாருடைய படவிலும் கர்த்தர் ஏறவில்லை. எத்தனையோ விசுவாசிகள் இயேசுக்குண்டு. அந்த நாட்களிலே சொல்லுகிறேன், விசுவாசிக்கிறவர்கள் தான் அங்கு கூடப்பட்டார்கள். வேடிக்கை பார்க்க வந்தவர்கள் கூட ஒரு அடிப்படை விசுவாசம் இருந்தது. எத்தனையோ பேரிடத்துல படகுகள் இருக்கிறது, படகுகள் இருக்கிறது. ஆனால் சீமோனுடைய படவில போய் கர்த்தர் அமருகிறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த படகு எதை குறிக்கிறது என்று சொன்னால் வாழ்க்கையை குறிக்கிறது, வாழ்வாதாரத்தை குறிக்கிறது. சிலருடைய வாழ்க்கை வியாபாரமே வாழ்க்கையா இருக்கும், என் வாழ்க்கையா தான். சிலருக்கு வேலையே வாழ்க்கையா இருக்கும். அந்த வேலைக்காக மாவட்டம் விட்டு மாவட்டம் வருவாங்க, மாநிலம் விட்டு மாநிலம் வருவாங்க, நாட்டை விட்டு நாட்டுக்கு போவாங்க. வேலை, ஐயா நாங்கள் போய் சம்பாத்தியம் பண்ணால்தான் மற்ற காரியங்கள் ஆகும். இந்த வாழ்க்கை இது, அந்த வேலை வேற இல்லை, வாழ்க்கை வேற இல்லை. இப்பொழுது பார்க்கணும்னு சொன்னால் அவனுடைய கையின் பிரயாசத்தை கர்த்தர் காலையிலே பயன்படுத்தினதை குறித்து பார்க்கிறோம். இப்பொழுது இரவு வேலையில தியானிக்கல நம்ம பார்க்கிறோம், படவிலே ஏறி அமருகிறார். பேதுருவுக்கும் இயேசுக்கும் இருக்கிற ஐக்கியத்தை பாருங்க. பேதுருவுடையதெல்லாம் இயேசுடையதா இருக்கிறது. இயேசு என்ன சொல்லுகிறார்? அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படவிலே உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் இந்த நாட்களிலே தேவன் இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில கர்த்தர் பிரவேசிக்கிறார். தேவனுடைய தேவைக்கு, அதாவது இயேசு கிறிஸ்துனுடைய தேவைக்கு இந்த மனுஷன் பயன்படுத்தப்பட்டான். இப்பொழுது இந்த மனுஷனுடைய தேவை இருக்கிறது, ஆனால் அது வெளியிலே தெரியவில்லை. இவர்கள் என்ன செய்கிறாங்க? கரையிலே நின்று இரண்டு படகுகளை கண்டார். மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருக்கிறாங்க. இது கேட்ட இதை இதுதான் நம்ம பார்க்கிறோம்.
இந்த இடத்துல என்ன நடக்குது என்று கேட்டால், ஒரு தோல்வி அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில காணப்பட்டு கொண்டு இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தின் கீழ் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். சகல ஜனத்தை பார்க்கலையும் ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஒரு அபரிமிதத்தின் வழியே நடத்தப்படுவதற்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தையினுடைய ரகசியம் இதுதான் திறவுகோலாய் இருக்கிறது. இந்த பேதுருடைய தோல்வி இயேசுவுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. உங்கள் நீங்கள் கடந்து போகிற பாதை அபிஷேகம் பண்ணப்பட்ட ஸ்தானாதிபதிக்கு தான் தெரியும், அல்லது இயேசுவுக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. கர்த்தருக்கு மட்டும்தான் தெரியும் என்னுடைய பகுதி என்ன என்று, வாழ்க்கையின் பகுதி நான் கடந்து செல்கிறது கர்த்தர் மட்டும்தான் அறிவார். அல்லது நான் நேசிக்கிற கர்த்தருடைய தீர்க்கதரிசி அல்லது தேவனுடைய பணிவிடைக்காரன் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஸ்தானாதிபதிக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க போய் கொண்டு இருக்கலாம். ஆனால் முந்தின நாட்கள்ல பார்த்தா இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு வரி செலுத்தப்படுவதற்கு ஒரு தட்டுப்பாடு வருகிற பொழுது இந்த பேதுருவை அழைக்கிறார். காலையில இதை தான் தியானித்தோம். அந்த மனிதன் அந்த காரியத்தை அந்த இடத்துல தேவைகளை சந்திக்கிற மனுஷனா இருக்கிறான். இப்பொழுது பார்க்கிறோம் என்று சொன்னால் இவனுக்கு மிகப்பெரிய ஒரு தேவை காணப்பட்டு கொண்டிருக்கிறது, மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் அல்லது ஒரு பற்றாக்குறை, ஒரு வெறுமை. நான் காலையிலே சொன்னவங்களுக்கு அவர்களுடைய கலாச்சாரம் நாகரிகம் வேற. இந்த இடத்துல போய் மீன் பிடித்தால்தான் அடுத்த வேலை அவங்க வீட்டில் சமைக்க முடியும். நீங்கள் எவ்வளோ வந்தாலும் அந்த ஜனங்கள் அதிகம் சம்பாதித்த குறித்து நான் சொன்னேன். இப்பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்டால், அவர்களுடைய வாழ்க்கையில எதுவாகினோ என எதுவாகினும் அவர்களுடைய வாழ்க்கையில இப்பொழுது ஒரு பற்றாக்குறை காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது நான் உழைத்தாதான் எனக்கு காசு. நம்ம உங்கள் செல்ஃபோன்ஸ் எல்லாம் கொஞ்சம் லைட் ஆன் பண்ணிக்கொள்ளுங்க. நான் உழைத்தாதான் காசு, இல்லாவிட்டால் எனக்கு எதுவும் கிடையாது என்ற ஒரு சூழ்நிலை இருக்கும் அல்லவா? அதுபோல இந்த இடத்துல இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில இவன் போய் படவுக்கு போய் கடலுக்கு போய் படகு எடுத்துக்கொண்டு சென்று மீன் பிடித்தால்தான் இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரு சுபீட்சம் உண்டு. அந்த ஒரு காலகட்டத்தில் இந்த மனுஷன் காணப்பட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் வலையில அலசி கொண்டிருக்கிறாங்க, ஒன்றும் இல்லை. ஆனால் கர்த்தர் போய் அதை படகுல ஏறுகிறார். அவனை கூப்பிட்டு என்ன சொல்லுகிறார்? இந்த படவை இன்னும் கொஞ்சம் தண்ணீருக்குள்ளே தள்ளு, ஜனங்கள் நெருக்குகிறாங்க, ஜனங்க நெருக்குகிறாங்க, ஜனங்களுக்கும் இயேசுக்கும் ஒரு இடைவெளி வேண்டும். இந்த படவில தண்ணீரில் போய் இந்த படகு நிற்க வேண்டும், அதை உள்ள கொஞ்சம் தள்ளிவிடு என்று சொல்லி கட்டளையிடுகிறார். அவன் அந்தபடியே செய்கிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, எப்படி இருக்கும் பாருங்க சூழ்நிலையில். இந்த நேரத்தில் ஜெபம் கிடையாது, கூக்குரல் கிடையாது, ஸ்தோத்திரம் கிடையாது, உபவாசம் கிடையாது, ஒரு தோல்வி. ஜெபத்துக்கு நான் எதிரி அல்ல. ராஜ்யத்தினுடைய வழியில வருகிற பொழுது நீங்கள் செய்ய வேண்டியதை நீங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இயேசுவுக்கு அவர் என்ன செய்ய விரும்புகிறாரோ அது உங்கள் வாழ்க்கையில நடக்கும். ஏனால் நம் ஜெபத்துக்கு நம்ம விரோதி கிடையாது. ஆனால் நடைகள், நான் சொல்ல கிரியைகள் சொல்லுகிறேன். ஜெபித்து ஜெபித்து சில பேர் சோர்ந்து போவாங்க.
ஜெபித்து கண்ணை திறந்து பார்த்தா நடக்கணும், அல்லது ஏதாவது ஒரு பசுமையான சூழ்நிலைகள் வரணும், ஜெபத்துக்கு ஏதாவது ஒரு பதில் வரணும் இல்லையா? எந்த பதிலுமே காணவில்லை, எந்த வித கிரியைகளும் காணவில்லை, எப்படித்தான் நான் அடுத்த கட்டத்துக்கு போவது என்ற ஒரு எண்ணம் வந்துவிடும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, ராஜ்யத்தினுடைய வழியில நடத்தப்படுகிற மனுஷன் ஒரு காலத்திலே இயேசுவினுடைய தேவைக்கு த பயன்படுத்தப்பட்டவன். இப்போது இவனுடைய வலைகளிலே ஒரு மீன் கூட இல்லை. இது மீன் மட்டும் இல்லை, எத்தனையோ வருஷ அனுபவம் கொண்ட ஒரு செம்படவன். இவன் என்ன செய்கிறான்? இவனோட வலையிலே மீன் இல்லை என்று சொல்லுகிற பொழுது இவனுடைய அனுபவத்தை மட்டுமல்ல, இவனுடைய கையின் பிரயாசத்துக்கு ஒரு சவாலா இருக்கிறது. என்ன வயதாகிறது? இந்த வயதுல பொருளாதாரத்தை வைத்து தான் மனசாட்சி நம்ம எடை போடும். சரி, இவ்வளோ நாள் நீங்க வியாபாரம் பண்ணீங்க, என்ன செஞ்சீங்க, என்னத்தை உருவாக்குனீங்க? இவ்வளோ நாள் வேலைக்கு போனீங்க, இவ்வளோ நாள் வெளிநாட்டில் இருந்தீங்க, இவ்வளோ நாள் சம்பாத்தியம் பண்ணீங்க, என்னத்தை உருவாக்குனீங்க? நம்ம என்ன சொல்ல முடியும்? சாப்பிட்டோம் கழிந்தோன்ற சொல்ல முடியும்? அல்லது பிள்ளைகளை பெற்று எடுத்தோன்னு சொல்ல முடியுமா? அதுவே பாக்கியம்தான். ஒரு திருமணம் ஆனதுன்னு சொல்ல முடியுமா? அப்படியே சமுதாயம் என்ன சொல்லும்? ரெண்டு பிள்ளை பெத்தையே தவிர வேற ஒன்றும் செய்யலை, இல்லை அஞ்சு பிள்ளைய பெத்தியே தவிர வேற ஒன்றும் செய்யலை. எத்தனை பிள்ளையா இருந்தாலும் சரி, ஒரு பிள்ளையை பற்றியே தவிர அதை தவிர வேற எதுவும் செய்யலை. வேற எதுவுமே செய்யலையா? நிலம் வாங்கி போட்டியா? இல்லை. வீடு எங்கன்னா கட்டியிருக்கியா? இல்லை. அப்போ என்னதான் பண்ணி கொண்டிருந்தேன்? உண்ணுவதும் உறங்குவதும் போதுமானதாக இருந்தது, அப்படி போல ஆகிவிட்டது. அதுதான் சொல்றேன், இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில எதுவுமே ஒரு பிடிப்பு இருக்கிறதை போல தெரியவில்லை. ஒரு ஒரு இடத்துல எப்பொழுது இந்த பிடிப்பு வரும் என்று கேட்டால், உங்கள் வாழ்க்கையில என் வாழ்க்கையிலும் ஒரு போதுமானது நம்முடைய பகுதியில். அதுதான் பிரசங்கத்தில் தேவ செய்தியிலே சொல்லுகிறது. நீங்கள் சம்பாதித்திலே பாதி வாழ்கிற பொழுது, மீதி உங்கள் கரத்தில் இருக்கிற பொழுது உங்களுக்கு என்ன இருக்கணும்? பரவாயில்ல, பார்த்து கொள்ளலாம், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆபத்து காலத்தில் எங்கேயும் போய் நிற்க வேண்டியதில்லை, என்னுடைய இருப்பு எனக்கு கை கொடுக்கும். இங்கே பார்த்தா இந்த மனுஷன் அலசி கொண்டிருக்கிறான், மனம் கசந்து கொண்டு இருக்கிறான், ரெண்டு வேலைக்காரர்கள் இருக்கிறாங்க, எப்படியெல்லாம் இருக்கும், சுத்தமாக வழிந்து இருக்கிறது உங்கள் வாழ்க்கை என்ற அது போல ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த நேரத்தில் ஜெபிக்க முடியல. ஜனங்கள்லாம் இருக்கிறாங்க. இயேசுவின் காலில் போய் விழுந்து, ஐயா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு, எனக்கு ஒன்றுமே பண்ண முடியலன்னு சொல்ல முடியல. வேற படவை எடுத்துக்கொண்டு போகலான்னு பார்த்தாலும் முடியல. நல்லா புரிந்து கொள்ளுங்க, இது ஒரு பகல் வேலையாக இருக்கிறது. இந்த மனுஷனுக்கு படவை ஓட்ட எடுத்து செலுத்தவும் முடியவில்லை, இயேசுனிடத்தில் சொல்லவும் முடியவில்லை. ஜனங்க வந்திருக்கிறாங்க, இயேசுக்கு இது தெரியாத போல இருக்கிறது. இயேசு அதாவது ஏ இயேசு சொல்லுகிற அந்த படவை தள்ளி போடு, கரையில் இருக்கிறத உள்ள தண்ணீருக்குள்ளே தள்ளி போடு. இவன் அப்படியே செய்கிறான், இப்படியே போய் கொண்டிருக்கிறது. ஜபத்திற்கு நம்ம உண்மையிலே சொல்லுகிறேன், அந்த ஜபம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், நமக்கு ஞானம் தருகிற தேவனுடைய வார்த்தை, ஞானத்தின் வார்த்தை நமக்கு வந்து சேர வேண்டும். நீங்கள் பண்ணுகிற ஜபம் உங்களுக்கு ஒரு தேவ ஆலோசனை, தேவ ஆலோசனை நீங்க பண்ணுகிற ஜெபத்தின் மூலம் தான் தீர்க்கதரிசிகளுடைய வாயிலிருந்து தீர்க்க தரிசனங்கள் வரும். ஜெபம் பண்ணாம வேதம் வாசிக்காம நேராக தீர்க்கதரிசியை தேடி ஓடுகிற பொழுது அந்த இடத்துல அது சரியான ஒரு பாங்கல்ல, ராஜ்யத்துக்குரிய வழி நடத்துதல் அல்ல. நீங்க ஜெபிக்க வேண்டும். அந்த ஜெபம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் பெறப்போகிற ஆசீர்வாதத்துக்கு நம்மை தகுதிப்படுத்துகிற ஒரு ஒழுக்கத்தையும் பரிசுத்தத்தையும் நமக்கு கொடுக்கும். அது வசனத்தின் மூலம் உறுதிப்படுத்தப்படும். அது ஒரு ஞானமாய் காணப்படும். அந்த வசனமே நமக்கு ஞானமாக காணப்படும். அந்த ஞானம் ஒழுக்கத்தின் அடிப்படையில் கிரியை செய்யும். அந்த ஒழுக்கம் கீழ்ப்படிதலின் அடிப்படையில் கிரியை செய்யும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஞானம் உங்களுக்கு ஜெபிக்கிற பொழுது ஞானம் வரும். அந்த ஞானத்தின் வார்த்தை வரும். அந்த வார்த்தை உங்களுக்கு உடனே விடுதலை தராது. ஏனென்றால் உங்களுக்குள் பரிசுத்தம் வர வேண்டும். அது ஒழுக்கத்தின் அடிப்படையில் வர வேண்டும். அந்த பரிசுத்தம் எதின் அடிப்படையில் இருக்கிறது என்று கேட்டால் கீழ்ப்படிதலின் அடிப்படையில் அந்த பரிசுத்தம் உறுதிப்படுத்தப்படும். உங்களுக்கு பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. அதே சமயத்தில் அந்த பரிசுத்தம் எப்படி ஒத்து போகிறதுன்னு சொன்னால், நேற்றைய பரிசுத்தம் அல்ல, இந்த காரியத்துக்குரிய கீழ்ப்படித்தல் இருக்கும். ஒரு காரியத்தை நீங்க வரீங்க, கர்த்தருடைய ஆவியானவர்கிட்ட கேட்டு வரீங்க, பெற்றுக்கொள்ளலாம் என்று. இந்த சூழ்நிலையில கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு ஒரு வார்த்தை தருகிறார், இதை செய், இதை செய்யாதே என்று. ஆஹ் அந்த இடத்துல அந்த வார்த்தை என்னமோ பரத்திலிருந்து வருகிற வார்த்தை, அந்த வார்த்தைக்கு ஒரு கீழ்ப்படிதல் நிர்பந்திக்கப்படுகிறது. அந்த கீழ்ப்படிதல் எதிர்மறையாய் செயல்படுகிற பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்டா, உங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்த குலைச்சல் உண்டாகிறது, காரிய சித்தி உண்டாகிறது இல்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இதே தான் நடந்தது பெரிய பெரிய பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில. என்ன நடந்தது? யோனாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், இவன் தர்ஷீசுக்கு போகும்படி கர்த்தர் சொல்லுகிறார், மன்னிக்கவும், நினிவேக்கு போகும்படி கர்த்தர் சொல்லுகிறார். இவன் என்ன செய்கிறான்? தர்ஷீசுக்கு போய் விடுகிறான். அந்த இடத்துல வார்த்தைக்கு விரோதமான ஒரு காரியம், கீழ்ப்படிதல் இல்லை, ஒழுக்கம் இல்லை, பரிசுத்தம் இல்லை. எப்ப கர்த்தருடைய வார்த்தைக்கு வெளியிலே போகிறதோ அப்பொழுது ராஜ்யத்தினுடைய கோட்பாடுகளுக்கு நம்முடைய ஜீவியம் என்னவாய் மாறுகிறது? வெளியேக்க ஆரம்பிக்கிறது. கண்மலை பார்த்து பேசும் கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் இதை மனுஷன் என்ன செய்து விடுகிறான்? அடித்து விடுகிறான். மோசே ராஜ்யத்தினுடைய கோட்பாடு முதல்ல அடின்னு சொல்லுகிறார், வருகிறது, தண்ணீர் வருகிறது, குடித்தாங்க. ரெண்டாவது கர்த்தர் கண்மலையை பார்த்து பேசுன்னு சொல்லுகிறார். ஜனங்கள் கொடுக்கிற ஒரு தொந்தரவினால் இந்த மனுஷன் என்ன செய்கிறான்? அடித்து விடுகிறான். அடித்து விட்டதும் தண்ணீரும் வருகிறது. ஜனங்களுக்கெல்லாம் தாகம் தீர்ந்தது. ஆனால் தேவனுடைய நியாய திராசிலே நிற்கப்பட்டு குறைவுள்ள மனுஷனாகி இந்த மனுஷனுடைய ஜீவியம் காணப்படுகிறது. கடைசி வரைக்கும் முடிவு நிலைத்து நிற்பனே ரட்சிக்கப்படுவான். நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க ஜெபம் என்பது ஒரு காலகட்டம். நம்ம எப்பொழுதும் அனுஜம் ஜெபிக்க வேண்டாம், இல்லைன்னு சொல்ல. ஆனா வளர்ச்சி சொல்ற, ஆவிக்குரிய வளர்ச்சி. சரி, ஜெபிக்கிறோம். அடுத்தது நமக்கு திசைகள், நமக்கு வார்த்தையின் அடிப்படையில ஜெபிக்கிறாங்க, திருமணத்துக்கு ஜெபிக்கிறாங்க, தேவ சித்தத்தை கேட்கிறாங்க, அது ஒரு வீட்டை உருவாக்கத்துக்கு கேட்கிறாங்க. விசுவாசிகளுடைய அன்னாட தேவைக்கு தேவனுடைய மனுஷனை அணுகிறது தவறு இல்லை. அந்த தேவனுடைய மனுஷனுடைய வாயிலிருந்து வருகிற கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்கின்றால், அந்த வார்த்தை அப்படியே பரத்திலிருந்து வருகிற பொழுது அதை நம்ம புடமிடும்.
அப்பொழுது நம்ம இந்த ஆத்துமா என்ன பலன் இருக்கிறதா என்று பார்க்கிறது எப்பொழுது என்று கேட்டால், சரீர பலன் இல்லை, இந்த காணிக்கை செலுத்துகிற இடம் அல்ல இது. இந்த இடத்துல அந்த வார்த்தை வந்து அந்த ஆத்துமாவோடு சந்திக்கப்படுகிற பொழுது இந்த ஆத்துமா கீழ்ப்படிதலின் அடிப்படையிலே பரிசுத்தத்தை வெளிப்படுத்த வேண்டும். அப்பொழுது கர்த்தர் சொன்னதை சொன்ன வண்ணமாய் செய்கிற பொழுது நமக்கு ஆசீர்வாதம், பலுகி பெறுகிற ஆசீர்வாதம், பல பிரச்சனைகளுக்கு நம்ம நீங்களாக்கி காணப்படுவோம். இதுதான் ரகசியம். இது ராஜ்யத்தினுடைய அடிப்படையில் வருகிறது. ஆனால் இல்லாவிட்டால் சில ஜனங்க என்ன செய்வாங்க, இந்த வார்த்தை வருகிற வரைக்கும் காத்திருக்க முடியாம.